Tube Tamil வணக்கம். போரை நிறுத்துவதற்கு மறுக்கின்றார் ரஷ்ய அதிபர் புட்டின். அவருடன் தான் நடத்திய பேச்சுக்கள் தனக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபரனுடைய சிக்கல் என்ன? ரஷ்யாவில் போர்க்களத்திலிருந்து திரும்பியவர்களினால் கொல்லப்பட்ட ரஷ்ய மக்களினுடைய எண்ணிக்கை நானூறு, உளவியல் சிக்கல். உக்ரைனுடைய உள்ளக பிரச்சனை என்ன? அவர்களினால் போரை ஜெயிக்க முடியாமல் இருப்பதற்கும் போரை நிறுத்த முடியாமல் இருப்பதற்கும் அவர்களிடம் இருக்கின்ற சிக்கல் என்ன? அவர்கள் பெருந்தொகையான நிலத்தை இழந்து விட்டார்கள். போரை நிறுத்துவது அவர்களை பொறுத்தவரையில் அதிகார கட்டிலில் இருக்க முடியாத ஆபத்துடையதாக இருக்கின்றது. அவர்கள் சமர்ப்பித்திருக்கின்ற ஆயுத பட்டியல் அவர்கள் அமைதியை விரும்பவில்லை என்பதை காட்டுகின்றது. பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பத்து வீதம் மேலதிக வரி என்று கூறியிருக்கின்றார். இப்பொழுது பிரேசில் நாட்டினுடைய ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாநாட்டில் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு வரி அதிகம் என்று கூறியிருக்கின்றார். சீனாவும் ரஷ்யாவும் அரசியலையும் வரியையும் ஒன்றாக கலந்து ஆட்டையும் மாட்டையும் கலந்தது போன்ற வேலை செய்கின்றீர்களே என்று கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார்கள். சர்வதேச ஆய்வுகள், நிபுணர்களினுடைய கருத்துக்கள், ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் கிடைத்திருக்கின்ற புதிய செய்திகளினுடைய தமிழ் வடிவ தொகுப்பு இதுவாகும். முதலாவது, உக்ரைனுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன? உக்ரைனினால் தொடர்ந்து போரை நடத்த முடியாத அளவிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆயுதங்களை தர மறுத்திருக்கின்றார். ஆயுத பற்றாக்குறை ஒன்று. உக்ரைனில் இப்பொழுது வருமானம் இல்லாத நிலையில் அங்கிருக்கும் மக்களினுடைய சம்பளம், ஓய்வூதிய பணம் எல்லாவற்றையுமே அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வழங்கி ஒரு ஒட்டுண்ணி நாடு போலத்தான் உக்ரைனை வைத்திருக்கின்றார்கள். இதனால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற செலவு ஒரு நாட்டையே ஏறத்தாழ அகதி முகாமாக வைத்திருந்து பராமரித்து அவர்களை போருக்கு அனுப்பி ரஷ்யா போன்ற ஒரு வல்லரசை வெல்லுங்கள் என்று தூண்டி விடுவதுதான் அவர்களுடைய இமாலய சிரமமாகவும் கல்லிலே நாருரித்த வேலையாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைன் அமெரிக்காவிடம் ஆயுதம் இல்லாத காரணத்தினால் ஜெர்மனியிடம் ஆயுதங்களை கேட்டு சமர்ப்பித்திருக்கின்ற பட்டியல் தலை சுற்ற வைக்கின்றது. முதலாவது Iris T S L M என்கின்ற ஏவுகணை ஐநூறு வேண்டும் என்றிருக்கின்றார்கள். இரண்டாவது Iris T S L S ஏவுகணை இரண்டு லட்சம் குண்டுகள் வேண்டும், நாற்பது மில்லி மீட்டர் என்கின்றார்கள். மூன்றாவது ஐரிஸ் டி ஏவுகணை ஆயிரத்தி ஐநூறு வேண்டும். மேலும் நிலக்கண்ணிகளை அப்புறப்படுத்தும் வாகனங்கள் ஆயிரம் வேண்டும். அது தவிர இருநூறு கவச வாகனங்கள் புதிதாக வேண்டும். முப்பது சிறப்பு கண்ணி வெடிகளை அகற்றுகின்ற வாகனங்கள் வேண்டும். இருபதிலிருந்து முப்பது வரையான வின்சென்ட் பென்சர் இன்ஜினியரிங் கவச வாகனங்கள் வேண்டும். இவ்வளவு பொருட்களையும் உடனடியாக தாருங்கள் என்று ஜெர்மனியிடம் உக்ரைனிய அதிபர் வழங்கியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் வான் போருக்கு ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கு உதவியாக அவற்றினுடைய வருகையை கண்டறிவதற்கு உரிய ஆயிரம் ஜிபிஎஸ் கருவிகளையும் கேட்டிருக்கின்றார்கள். இதுதான் அவர்களுடைய நிலையாக இருக்கின்றது. எனவே உக்ரைனை பொறுத்த வரையில் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் யாரோ ஒருவர் உதவி செய்தால்தான் போரை நடத்தலாம், யாராவது உதவிகளை நிறுத்தி விடுவார்களாக இருந்தால் உக்ரைன் என்கின்ற நூல் அறுந்து நெருப்பில் விழுந்துவிடும் என்பது அவர்களுடைய அச்சமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய சிக்கல் என்ன என்று அடுத்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அவரும் இஸ்ரேலை போலவே போரில் உக்ரைனை நொக் அவுட் முறையில் வெற்றி பெற வேண்டும். உக்ரைனுடன் பேசி ஒரு வெற்றியை காண்பதில் அவர் திருப்தி அடையவில்லை. காரணம், அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகள் இதை பேசி தீர்க்கின்றவாறு இல்லை. நொக் அவுட் முறையில் வென்றால் மட்டும்தான் ரஷ்யாவினுடைய இழப்புகள் ஓரளவாவது பொருத்தமுடையதாக இருக்கும். ஏனென்றால் இந்த போர்க்களத்தில் சுமார் இரண்டு லட்சம் ரஷ்ய படையினர் மரணமடைந்து அல்லது மரணத்திற்கு ஒப்பான நடைப்பிணங்களாக காயமடைந்து விட்டார்கள். இது ரஷ்யா எதிர்பாராத இழப்பாகவும் ரஷ்ய மக்கள் எதிர்பாராத இழப்பாகவும் இருக்கின்றது. இதனால் உள்ளூரில் எதிர்ப்பும் சீற்றமும் ஆர்ப்பாட்டம் செய்ய முடியாத மனக்குமுறல்களும் மக்களிடையே ஒரு பெரும் உளவியல் சிக்கலாக மாறியிருக்கின்றது. இதை தவிர ரஷ்ய படைகளிலே மிக பெரும் ஊழல் காணப்படுகின்றது. ரஷ்ய படைகளினுடைய தளபதிகளாக இருக்கின்ற தலைமைகளை வழி நடத்த தெரியாத நிலைமை இருக்கின்றது. ஒரே குளறுபடியாக இருக்கின்றது அவர்களுடைய நிர்வாக கட்டமைப்பு. இப்படியான ஒழுங்கற்ற நிர்வாகமும் ஊழலும் நிறைந்திருப்பதனால் படையில் ஒவ்வொரு ஐந்து பேருக்கும் ஒருவர் என்ற அடிப்படையில் உளவியல் பிரச்சனை அடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் இவ்வாறு திரும்பி இருக்கின்றார்கள். இவர்கள் தாங்கள் திரும்பிய இடத்தில் தங்களுக்கு எந்த வரவேற்பும் இல்லாத நிலையில் ஏமாற்றம் அடைந்த நிலையில் காணப்படுகின்றார்கள். போருக்கு செல்லுகின்ற பொழுது இவர்கள் ரஷ்யாவினுடைய ஏழைகள் வாழும் பகுதியில் இருந்து வந்தவர்கள். எனவே பெரிய சம்பளத்தை நம்பித்தான் போர்க்களமே வந்தார்கள். உயிரை பணயம் வைத்தது அவர்கள் சம்பளத்திற்காகத்தான். ஆனால் வீடு வந்து பார்த்த பொழுது அவர்களுக்கு வருவதாக கூறிய சம்பளம் வீட்டில் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு சிறிய அளவிலான எலவுன்ஸ் பணத்தை மட்டும் கொடுத்து போர்க்களத்தில் வைத்திருந்திருக்கின்றார்கள். இதனால் ஏற்பட்ட உளவியல் சிக்கல்களும் மோதல்களும் சுமார் நானூறு வரையான ரஷ்ய மக்களினுடைய மரணங்களுக்கு காரணமாக அமைந்துவிட்டது. ரஷ்யாவினுடைய அரசு உளவியல் ரீதியாக திரும்புகின்ற படைகளை வகுப்புகளை வைத்து சீர்திருத்தம் செய்வதில் முயற்சி எடுத்தாலும் கூட அவர்களுடைய ஆற்றலை தாண்டி பெருந்தொகையானவர்கள் வருகின்ற காரணத்தினால் பிரச்சனைகளில் எல்லாம் பெரும் பிரச்சனை உளவியல் பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கின்றது. படை வீரர்களை பொறுத்த வரையில் கூட தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான படை வீரர்கள் எதிரிகளை முற்றாக துடைத்தறியுங்கள், இல்லை எரித்து நாசமாக்குங்கள் என்பதை தவிர இடைநிலையில் இதை திருத்திக் கொள்ளலாம் என்பதற்கான திட்டம் எதுவும் இல்லை. அவர்களும் முற்றாக அழித்து திரும்புவதையே கருதுகோளாக கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய தலைமையினுடைய விருப்பம் அதுதான் என்ற பின்னர் அவர்கள் இடைநிலை தீர்வொன்றை கற்பனை கூட செய்யவில்லை. இதுதான் ரஷ்ய அதிபரின் சிக்கல். போரை நிறுத்த மாட்டேன் என்று அவர் கூறுவதற்கான காரணம், போரை நிறுத்துவதனால் இந்த போரில் இடம்பெற்ற தவறுகள் எல்லாம் வெளியே வருகின்ற பொழுது ரஷ்யாவில் ஒரு நிர்வாகத்தை நடத்த நடத்துவதில் அவருக்கு சிக்கல் இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமருடைய சிக்கல் தான் அவருக்கும் இருக்கின்றது. உக்ரைனிய அதிபருடைய சிக்கல் தான் இவருக்கும் இருக்கின்றது. எனவே இந்த மூவருடைய பிரச்சனையும் ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை என்ன? பிரிக்ஸ் நாடுகள் தங்களுடைய இரண்டு நாள் மாநாட்டை பிரேசில் நாட்டினுடைய ரியோ டி ஜெனிரோ நகரத்தில் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உலக அரங்கில் ஏறத்தாழ ஐம்பது வீதமான மக்களை கொண்ட நாடுகள் இதில் அங்கம் வகிக்கின்றன. இவர்கள் அமெரிக்காவினுடைய டாலருக்கு பதிலாக புதியதொரு நாணயத்தையும் வங்கி முறையையும் ஏற்படுத்த முயற்சி எடுக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய கையில் இருக்கின்ற உலக வர்த்தகத்தை நம்பி ஏமாற முடியாது, நமக்கான வர்த்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் கருதுகின்றார்கள். இவர்களுடைய அடிப்படை நோக்கங்கள் எல்லாம் அமெரிக்க எதிர்ப்பு தொடர்பானதாகவே இருக்கின்றது. ஆகவே இதை ஆதரிப்பவர்கள், அங்கம் வகிப்பவர்கள் எல்லோருக்கும் அமெரிக்கா குறிப்பிட்ட வரியில் இருந்து மேலதிகமாக பத்து வீதம் உயர்த்தப்படுகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது குறித்து ஐ சி சியினுடைய பொருளாதார நிபுணர் ஆண்ட்ரூ வில்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்க அதிபர் பிரிக்ஸை வைத்து இந்த நாடகத்தை ஆடுகின்றார். அவருடைய இலக்கு சீனா தான். சீனாவுடன் ஒருவரும் வர்த்தகம் செய்யாமல் விலகுவார்களாக இருந்தால் பத்து வீத வரி இல்லை என்று பேசுவதற்கே அவர் இந்த நாடகத்தை முன்னெடுத்திருக்கின்றார். உதாரணமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை, சீனாவினுடைய மின்சார கார்கள் அமெரிக்க மின்சார கார்களுக்கு பெரும் போட்டியாக இருக்கின்றது. சீனாவினுடைய மின்சார கார்களுக்கான பேட்டரிகள் அமெரிக்க கார்களை விட சிறப்பாக இருக்கின்றது. எனவே சீன வர்த்தகத்தை தடுக்க வேண்டும். சீனாவிடம் இருக்கின்ற அரிய கனிம வளங்கள் அமெரிக்காவிடம் இல்லை. இதை வைத்து செய்கின்ற வர்த்தகத்தை தடுக்க வேண்டும். மூன்றாவதாக, சீனாவிடம் இருக்கும் காந்தம் இன்றைய நவீன எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு மிக அவசியமாக தேவைப்படுகின்றது. இதை மற்ற நாடுகள் வேண்ட விடாமல் தடுக்கவும் வேண்டும். இதுதான் அவருடைய பிரச்சனை. இதனால் தான் மற்ற நாடுகளுக்கான புதிய வரி என்ன என்பதை அவர் எழுதி இப்பொழுது அறிவித்திருக்கின்றார். ஆகஸ்ட் முதலாம் தேதி இந்த புதிய வரி அமலுக்கு வருகின்றது என்று அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் ஒன்பதாம் திகதியுடன் ஆசிய நாடுகளுக்கு வழங்கிய மூன்று மாத சலுகை முடிவடைவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இன்று பன்னிரண்டு மணிக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. அரசியல் பிரச்சனைகளுக்கு உள்ளே தேவையில்லாமல் வரியை கொண்டு வந்து கலர்ந்திருக்கின்றீர்கள், அந்த நாடுகளுக்கு தேவையில்லாத அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றீர்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றது. ரஷ்யா அமெரிக்காவை கண்டித்திருக்கின்றது. பொருளாதாரத்தை வளர்க்க பிரிக்ஸ் உருவாக்கப்பட்டது. அதற்கு மேல் தேவையற்ற அரசியல் அழுத்தங்களையும் வரி சுமையையும் போடுவது முற்றிலும் ஏற்க முடியாத ஒன்று என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. தென்னாப்பிரிக்க நாடு தாம் அமெரிக்காவிற்கு எதிரான கொள்கை உடையவர்கள் அல்ல, தம்முடனான பொருளாதார பேச்சுவார்த்தைகள் தொடரட்டும் என்று கூறியிருக்கின்றது. இந்த விவகாரமானது இஸ்ரேலினுடைய நிலை போரை வெல்ல முடியவில்லை, ரஷ்யாவினுடைய நிலை போரை வெல்ல முடியவில்லை, இஸ்ரேலின் பின்னால் இருப்பவர்களினாலும் போரை வெல்ல முடியவில்லை, ரஷ்யாவின் பின்னால் இருப்பவர்களினாலும் வெல்ல முடியவில்லை, உக்ரைனின் பின்னால் இருப்பவர்களினாலும் வெல்ல முடியவில்லை. எனவே போரை வெல்வதன் மூலம் உருவாக்கப்பட்ட இருபதாம் நூற்றாண்டினுடைய குடியேற்றவாதத்தினுடைய கடைசி பக்கமானது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ஏறத்தாழ தன்னுடைய காலத்தை நிறைவு செய்து விடுகின்றது. இருபதாம் நூற்றாண்டு தூவானம் இருபத்தி ஐந்து வருடங்களாக அடித்திருக்கின்றது. இனி எந்த நாடும் போரை வெல்ல முடியாது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. போர்களை நொக் அவுட் முறை மூலம் தீர்க்க முடியாது என்பதும் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. போரை நொக் அவுட் முறையில் தீர்க்க முடியாவிட்டால் இழந்த பணத்தை திருப்பி பெற முடியாது. சீன அதிபர் சொன்னது போல யாருமே வெல்ல முடியாத போர்க்களங்கள் தான் வரும், எனவே போர்களை நிறுத்துங்கள் என்று கூறியிருந்தார். அதுதான் நிதர்சனமாகவும் இருக்கின்றது. வெற்றி பெறாத குதிரையில் யார் பணத்தை கட்ட போகின்றார்கள்? ரஷ்ய குதிரையில் சீனா எவ்வளவு காலம் பணத்தை கட்டுவது? இஸ்ரேலிய குதிரையில் அமெரிக்கா எவ்வளவு காலம் பணத்தை கட்டுவது? இதுதான் கடைசியில் வந்து நிற்கின்ற ஒரே ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. போர்களை ஆரம்பிக்கலாம், ஆனால் அவற்றை முடிக்க முடியாது. அவற்றை முடித்தாலும் அமைதியை வென்றெடுக்க முடியாது. போரில் வென்றவர்கள் எவருமே உண்மையான அமைதியை வென்றதாக இல்லை. இருவரும் வென்றார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமைதியை மீட்டெடுப்பதற்கான வழி ஒன்று இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இதில் எதை தெரிவு செய்ய போகின்றது உலகம் என்றால், எதையுமே தெரிவு செய்ய தெரியாத நிலையில் எல்லோரும் தடுமாறிக்கொண்டிருப்பதுதான் இன்றைய செய்திகளினுடைய தொகுப்புரையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.